கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சத்தியபரனாம் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளின் செய்திக்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஓசியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் எட்டாவது அதிகாரத்தின் பனிரெண்டாவது வசனம். என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள். தேவன் தம்மில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கென்று விலையேற பெற்ற ஒரு பொக்கிஷமாக வேதத்தின் மகத்துவத்தை எழுதி கொடுத்திருக்கிறார். வேதம் என்பது சாதாரணமான ஒரு புஸ்தகம் கிடையாது. தேவனுடைய மகத்துவங்கள், மேன்மையான காரியங்கள் அடங்கிய ஒரு புஸ்தகம். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் விற்று கொடுத்தாலும் இந்த வேத புஸ்தகத்திற்கு இணையாகாது. எல்லாருமே நாம் வேத புஸ்தகத்தை விலை கொடுத்து வாங்குகிறோம். ஆனால் இதில் எழுதப்பட்டிருக்கிற சத்தியங்கள் விலையேற பெற்றவைகள். அது நமக்கு தேவனால் இலவசமாக நாம் கை கொள்ளும்படிக்கு நமக்கென்று கொடுக்கப்பட்டவைகள். இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த வேத புஸ்தகம் யாருடைய கையிலும் இல்லாமல் இருந்தது. அநேக பரிசுத்தவான்கள் இரவு பகல் என விழித்திருந்து தூங்காமல் பிரயாசப்பட்டு இந்த வேத புஸ்தகத்தை மொழிபெயர்த்தபடியினாலே இன்றைக்கு நம்முடைய கரங்களில் அழகான ஒரு வேத புஸ்தகம் காணப்படுகிறது. இந்த வேத புஸ்தகத்திற்காக கடவுளுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். எல்லாருடைய வீட்டிலும் கிட்டத்தட்ட வேத புஸ்தகம் காணப்படுகிறது. ஆனால் அதன் மேன்மைகளை அறியாத பிள்ளைகளாக இன்னும் நாம் காணப்படுகின்றோம். வேதத்தின் மகத்துவத்தை நாம் அறிந்த பிள்ளைகளாக இருந்தால் அதை நாம் தினமும் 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 ஆர்வமாக நாம் வாசிப்போம். அதனுடைய மகத்துவத்தை, அதனுடைய மேன்மைகளை அறியாமல் இருக்கிறபடினால, அதை குறித்த அறிவு இல்லாதபடினால அதை நாம் ஒதுக்கி வைத்திருக்கின்றோம். இன்றைக்கு வேத புஸ்தகம் நம்முடைய பெட்டிகளில மூடி வைக்கப்பட்டிருக்கிறது, பைகளில வைக்கப்பட்டிருக்கிறது, மேசைகளில அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது, நம்முடைய செல்ஃபில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போக மட்டும்தான் சிலர் அந்த வேத புஸ்தகத்தை தொடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தாரும் கூட இன்றைக்கு காணப்படுவார்கள். சிலர் எங்கேயாகிலும் முக்கியமான வேலைக்கு போகும்போது மட்டும்தான் கடவுள் எனக்கு என்ன வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார் என்று பார்க்கலாம் என்று சொல்லி அவசர அவசரமாக அந்த வேத புஸ்தகத்தை திறந்து பார்ப்பார்கள். இன்னும் சிலர் ஞாயிற்றுக்கிழமையில அந்த வேத புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டு போவார்கள். அங்கு போதகர் இந்த வசனத்தை எடுங்கள் என்று சொல்லும்போது எங்கே இருக்கிறது என்று கூட தெரியாமல் அப்படியே மூடி வைத்து விடுகிற ஒரு கூட்டத்தாரும் உண்டு. எவ்வளவு பரிதாபமான நிலை என்று பாருங்கள். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அநேக பாவங்களை செய்தார்கள். எந்த அளவுக்கு பெருகினார்களோ அந்த அளவுக்கு அவர்கள் பாவத்தை செய்கிறவர்களாக இருந்தார்கள். தேவனை மறந்து விக்கிரகங்களுக்கு கோயில்களை கட்டுகிறவர்களாக இருந்தார்கள். விபச்சாரத்தை செய்கிறவர்களாக இருந்தார்கள். பொருள் ஆசையில சிக்கினவர்களாக இருந்தார்கள். பரிதானம் வாங்குகிறவர்களாக இருந்தார்கள். இப்படி இஸ்ரவேல் சபையார் பலவிதமான பாவங்களை செய்தார்கள். அதுல முக்கியமான ஒரு பாவத்தை குறித்து ஓசியா சொல்லுவதை பாருங்கள். என் வேதத்தின் மகத்துவங்களை என் ஜனங்களுக்கு, அவர்களுக்கு என்றால் என்ன அர்த்தம்? தேவனை அறிந்த பிள்ளைகளுக்கு, தேவனை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு, தேவனுடைய நாமத்தை தன்னுடைய நாவினாலே அறிக்கையிடுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இந்த வேதத்தை எழுதி கொடுத்தார். ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டால் மட்டும் போதாது, நான் கிறிஸ்தவன் என்று சொல்லி மேன்மை பாராட்டினால் மட்டும் போதாது, இந்த வேதத்தின் மகத்துவங்களை கடவுள் எனக்கென்று எழுதி கொடுத்திருக்கிறார் என்று நாம் நினைக்க வேண்டும். ஆனா இஸ்ரவேல் சபையார் இந்த மகத்துவங்களை, தேவனால் எழுதி கொடுக்கப்பட்ட மகத்துவங்களை அந்நிய காரியமாக நினைத்தார்களாம். அந்நிய காரியம் என்று சொன்னா என்ன அர்த்தம்? அருவருப்பான ஒரு காரியம், வேண்டாத ஒரு காரியம், இதெல்லாம் நமக்கு தேவையில்லை என்று சொல்லுகிற காரியம்தான் அந்நிய காரியங்கள். தேவனால் எழுதி கொடுக்கப்பட்ட வேத புஸ்தகத்தை இதையெல்லாம் நமக்கு தேவையில்லை என்று சொல்லுகிற மக்களாக இஸ்ரவேல் ஜனங்கள் காணப்பட்டார்கள். ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாவது அதிகாரத்தின் நான்காவது வசனத்துல பாருங்கள். மத்தியில எழுதப்பட்டிருக்கிற பகுதியை நான் வாசிக்கின்றேன். அவர்கள் கர்த்தருடைய வேதத்தை வெறுத்து அவருடைய கட்டளைகளை கை கொள்ளாமல். பாருங்க, தேவனுடைய வார்த்தையை, தேவனுடைய மகத்துவங்களை அந்நிய காரியமாக நினைத்தது மட்டுமல்ல, தேவையில்லாத காரியமாக நினைத்தது மட்டுமல்ல, அதை வெறுத்து போட்டார்களாம். எதை வெறுப்பார்கள்? எதையெல்லாம் பிடிக்கவில்லையோ அதையெல்லாம் சீ என்று நினைத்து வெறுத்து விடுவார்கள். நமக்கு பிடிக்காத பொருட்கள் எது இருந்தாலும் சீ, என் கண்ணுக்கு முன்னாடியே வைக்கக்கூடாது, இதை அகற்றுங்கள் என்று சொல்லிவிடுவோம். தெருக்களில் போகும்போது அருவருப்பான எதையாகிலும் பார்த்தால் சீ என்று சொல்லி நம்முடைய கண்களை மூடிக்கொள்ளுவோம். எப்படி தெருக்களில் அருவருப்பானவைகளை பார்க்கும்போது சீ என்று சொல்லி அதை வெறுத்து கண்களை மூடிக்கொள்ளுகிறோமோ அதை போலவே தேவனுடைய பிள்ளைகள் தேவனால் எழுதி கொடுக்கப்பட்ட வேத புஸ்தகத்தை வெறுத்து போட்டார்கள். சீ என்று நினைத்தார்கள், அதை இகழ்ந்தார்கள், அற்பமாக நினைத்தார்கள். அதை கை கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் கடவுள் இந்த வேத புஸ்தகத்தை எழுதி கொடுத்தார். ஆனால் அவர்களோ அவை அவைகளை கை கொள்ளாமல், அவருடைய வசனத்தை கை கொள்ளாமல், சத்தியத்தை கை கொள்ளாமல், கட்டளைகளை கை கொள்ளாமல் சோரம் போன பிள்ளைகளாக பொய்யானவைகளை அவைகள் கை கொண்டார்களாம். பொய்யான உபதேசம், பொய்யான சத்தியம், பொய்யான பாரம்பரிய காரியங்கள். இந்த பொய்யான உபதேசத்தை அவர்கள் கடைபிடித்து மெய்யான உபதேசத்தை வேண்டாம் என்று வெறுத்து போட்டு விட்டார்கள். இன்றைக்கு கூட சபைகளிலே பொய் பிரசங்கத்தை கேட்கிறதுக்கு திரளான கூட்டத்தார் போவார்கள். கதைகளை கேட்கிறதற்கு திரளான கூட்டத்தார் போவார்கள். அவர் சொல்லுகிறது சரியானதா தவறானதா என்று கூட பகுத்தறிய முடியாது, நிதானிக்க முடியாது. அறிவில்லாத ஜனங்கள். பாருங்க, நம்முடைய கரத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறதான வேத புஸ்தகத்தை நாம் நேசிக்கணும். நம்முடைய உயிரை காட்டிலும் அதிகமாய் நேசிக்கணும். அதற்கு முதலிடம் கொடுக்கணும். அந்த வேத வசனத்தை நம்முடைய இருதயமாகிய பலகையில நாம் எழுதி வைக்கணும். இந்த கட்டளைகளை எல்லாம் நான் கை கொள்ளும்படிக்கு கடவுள் எனக்காக எழுதி கொடுத்திருக்கிறார் என்ற உணர்வோடு பயபக்தியோடு கூட அந்த வேதத்தை நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நாம் கை கொள்ள வேண்டும். இந்த வேத புஸ்தகத்தை வெறுத்து போட்டால் கடவுள் நம்மையும் வெறுத்து விடுவார் என்பதை நாம் மறந்து போய்விடக்கூடாது. சங்கீத புஸ்தகம் ஐம்பதாவது அதிகாரத்துல பதினேழாவது வசனத்துல ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறதை பாருங்கள். சிச்சையை நீ பகைத்து என் வார்த்தைகளை உனக்கு பின்னாக எறிந்து போடுகிறாய். பாருங்க, கர்த்தருடைய வசனத்தை பகைக்கிறவர்கள் அநேகர் காணப்படுகிறார்கள். வெறும் ஆசீர்வாதம ஆசீர்வாத பிரசங்கங்கள் மட்டுமே வேண்டும். கடிந்து கொள்ளுகிற பிரசங்கம் தேவையில்லை, சிட்சிக்கிற பிரசங்கங்கள் தேவையில்லை, அறிவுரை சொல்லுகிற பிரசங்கங்கள் தேவையில்லை, எச்சரிப்பு கொடுக்கிற பிரசங்கங்கள் தேவையில்லை, ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்னை தட்டி எழுப்புகிற பிரசங்கங்கள் தேவையில்லை. இப்படி தேவனுடைய சிச்சையை பகைக்கிறவர்கள் அநேகர் சபையில காணப்படுகிறார்கள். தேவனுடைய மெய்யான சத்தியத்தை பகைத்து அவருடைய வார்த்தையை தங்களுக்கு பின்னாக எரிந்து போடுகிற ஒரு கூட்டம். பாருங்க, தூரமாய் வைக்கிறது மட்டுமல்ல, எரி வேண்டாம் என்று எரிந்து போடுகிற ஒரு கூட்டம். ஆண்டவர் வேதனையோடு கூட சொல்லுகிறார், உனக்கு பின்னாக என்னுடைய வார்த்தைகளை, என்னுடைய வசனத்தை, என்னுடைய மகத்துவமான சத்தியங்களை நீ எரிந்து போட்டு விடுகிறாய் வேண்டாம் என்று சொல்லி. எதை எரிந்து விடுவார்கள் என்று நினைத்து பாருங்கள். அழுக்கானவைகளை எரிந்து விடுவார்கள். இந்த பிளாஸ்டிக் பொருட்களை எல்லாம் எரிந்து விடுவார்கள். நமக்கு தேவையில்லாத பேப்பர்களை எல்லாம் எரிந்து விடுவார்கள். இப்படி எரிந்து விடப்பட்ட பொருட்களை எல்லாம் ஒரு இடத்துல சேர்த்து தீ வைத்து விடுவார்கள். இந்த வேத புஸ்தகத்தை எரிந்து விடுகிற ஒரு கூட்டம் இருக்கிறது. ஐயா, என்னுடைய வேத புஸ்தகத்தை பத்திரமாகத்தான் வைத்திருக்கிறேன் என்று ஒருவேளை நீங்கள் சொல்லலாம். ஆனா அந்த வசனத்தை நீங்கள் வாசிக்காமல் அப்படியே பத்திரமாக வைத்து விட்டால் அதை நீங்கள் எரிந்து போட்டு விட்டீர்கள் என்பதுதான் அர்த்தம். இந்த ஓசியாவின் புஸ்தகத்தில் இன்னொரு காரியத்தை தேவன் சொல்லுகிறதை பாருங்கள். நான்காவது அதிகாரத்தின் ஆறாவது வசனத்தில், என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள். வேதத்தை குறித்த ஒரு அறிவு இல்லை, சத்தியத்தை குறித்த ஒரு தெளிவு இல்லை, சத்தியத்தை ஆழமாய் அறிந்து கொள்ளுகிற உணர்வு இல்லை, அதற்காக நேரம் ஒதுக்க வேண்டும் என்ற எண்ணமும் இல்லை. தேவனுடைய ஜனங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் தேவனுடைய வார்த்தையை குறித்த அறிவில்லாதபடினால அவர்கள் அழிவுக்கு நேராக ஓடிக்கொண்டிருக்கிறார்களாம், சங்காரமாகிறார்களாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அறிவை வெறுத்தாய். யாரை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார்? ஆசாரியனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, சாதாரணமான விசுவாசியை பார்த்தல்ல, பிறருக்கு போதிக்கிற ஆசாரியனை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். பிறருக்கு கற்பிக்கிற ஆசாரியனை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அறிவை வெறுத்தாய். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? என்னுடைய வேத அறிவை வெறுத்தாய். மேலோட்டமாய் மக்களுக்காக பிரசங்கிக்கிறதற்கு வேதத்தை வாசிக்கிறவர்கள் அநேகர் உண்டு. அப்படி வாசிக்க கூடாது. மற்றவர்களுக்கு பிரசங்கிக்க வேண்டும் என்பதற்காக வாசிப்பது அல்ல, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில கை கொள்ள வேண்டும் என்பதற்காக அதை நாம் வாசிக்க வேண்டும். ஆண்டவர் ஆகையினால்தான் ஆசாரியர்களை பார்த்து சொல்லுகிறாய், நீ என்னுடைய வேத அறிவை வெறுத்தாய், ஆகையினால நீ என் ஆசாரியனாய் இராதபடிக்கு, என்னுடைய ஊழியக்காரனாக இராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன். நீ எப்படி என்ன உனக்கு பின்னாக தூக்கி எறிந்து போட்டு விடுகிறாயோ அதை போலவே நானும் என்னுடைய கண்களை விட்டு மறைத்து என்னுடைய முதுகுக்கு பின்னாலே உன்னையும் தூக்கி போட்டு விடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய். எரிந்து போடுகிறது மட்டுமல்ல, வேத புஸ்தகத்தை வீட்டில் வைத்து கொண்டு அதை நினைக்காத கூட்டத்தை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். அதன் மேல கவனம் செலுத்தாத கூட்டத்தை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வேதத்தை மறந்தாய். நாம பாருங்க, தேர்வு எழுதுகிறதுக்கு போவோமேயானால் அல்லது நாம் வேலையை பெற்றுக்கொள்ளும்படிக்கு ஒரு நுழைவு தேர்வு எழுதுகிறதுக்கு போவோமேயானால் எத்தனை முறை மீண்டுமாய் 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 நம்மை ஆயத்தம் செய்கிறோம் என்பதை நினைத்து பாருங்கள். எத்தனை புஸ்தகங்களை வாசிக்கிறோம், எத்தனை புஸ்தகங்களை நம்முடைய நினைவில் வைத்துக் கொள்ளுகிறோம், எவ்வளவாக கவனம் செலுத்துகிறோம். அந்த அளவுக்கு கவனத்தை இந்த வேத புஸ்தகத்தின் மேல செலுத்துகிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய அறிவை நீ வெறுத்தாய், வேத அறிவு உனக்கு இல்லை, ஆகையினால சங்காரமாகிறாய். நீ என்னுடைய வேதத்தை மறந்து விட்டாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். கடவுளுடைய வேதத்தை மறக்கிற பிள்ளைகளுக்கு கடவுள் சொல்லுகிற ஒரு கடினமான காரியத்தை பாருங்கள். நீ என் வேதத்தை மறந்தால் நான் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். சத்தியத்தை நாம் அறியாத நிலையில, சத்தியத்தை தெரிந்து கொள்ளாத நிலையில, சத்தியத்தின்படி வாழாத நிலையில கடவுள் நம்முடைய பிள்ளைகளை மறந்து போய் விடுவாராம். கடவுளுடைய கிருபை, கடவுளுடைய இரக்கம், கடவுளுடைய தயவு, கடவுளுடைய அன்பு அவர்களுக்கு கிடைக்காது. ஆகையினால தேவனை அறிந்த பிள்ளைகள் பயபக்தியோடு கூட இந்த வேத புஸ்தகத்தை அதிகமாக வாசிக்க வேண்டும், அதிகமாக தியானம் செய்ய வேண்டும். நீங்க தொடர்ந்து வாசிப்பீர்களே ஆனால் அநேக காரியங்களை பார்க்க முடியும். இந்த வேத புஸ்தகத்தை அவர்கள் மறந்தபடினால அவர்கள் எவ்வளவாய் பெருகினார்களோ அவ்வளவாய் பாவம் செய்தார்களாம். பாருங்க, வேத புஸ்தகத்தை மறக்கிற ஒரு மனிதன் பாவம் செய்கிறதுக்கு அஞ்ச மாட்டான். ஆண்டவர் வேதனையோடு சொல்லுகிறார், எவ்வளவாய் பெருகினார்களோ அவ்வளவாய் பாவம் செய்தார்கள். அடுத்து ஆண்டவர் சொல்லுகிறதை பாருங்கள், கர்த்தரை அவர்கள் மதியாமல் இருக்கிறார்கள். ஆண்டவரையே மதிக்கல. ஏன்னா வேதம் அவர்களுடைய கையில் இருந்தும் அதை வாசிக்காதபடியினால, சத்தியத்தை அறிந்து கொள்ளாதபடியினால, வேதத்தின் மகத்துவங்களை அறிந்து கொள்ளாதபடியினால ஆண்டவரை அவர்கள் மதிக்கிறதில்லை. மதிக்காததுனால அவருக்கு முதலிடமும் கொடுக்கிறதில்லை, அவரை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிறதும் இல்லை. எத்தனை ஒரு வேதனையான காரியம் என்பதை நினைத்து பாருங்கள். சத்தியத்தை மறந்தால் நாம் பாவத்தை நினைக்கிறோம் என்று அர்த்தம். சத்தியத்தை மறந்தால் நாம் கர்த்தரை கனம் பண்ணாமல் வேறு எங்கேயோ ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்து சொன்ன காரியங்களை இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தின் முதல் மூன்று வசனங்களில நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் வேத பாரகரை பார்த்து, பரிசேயரை பார்த்து ஒரு காரியத்தை அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை குறித்து தன்னுடைய சீசர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். வேத அறிஞர்களும் பரிசேயர்களும் மோசேயினுடைய ஆசனத்தில் உட்கார்ந்து இருக்கிறார்கள். அதாவது மோசே சொன்ன வசனத்தை அறிந்திருக்கிறார்கள். அவர்கள் அதிகமாக பிரசங்கம் செய்கிறார்கள், அதிகமான சுமைகளை கட்டி மக்கள் மேல வைக்கிறார்கள். மக்கள் சுமக்க முடியாத படிக்கு அநேக பிரசங்கங்களை செய்கிறார்கள். நிறைய பிரசங்கம் பண்றாங்க, ஆனா எதையுமே அவர்கள் கை கொள்ளுகிறதில்லை. இதுதான் இந்த பகுதியில் எழுதப்பட்டிருக்கிறது.
நிறைய பிரசங்கம் செய்கிறார்கள், நிறைய கற்றுக் கொடுக்கிறார்கள், ஆனால் எதையுமே அவர்கள் கை கொள்ளாதவர்களாக இருக்கிறார்கள் என்று கடவுள் வேதனையோடு துக்கத்தோடு சொல்லுகிறதை நாம் பார்க்க வேண்டும். இந்த வேத பாரகரை போல, பரிசேயரை போல ஒரு கபடமுள்ள வேஷம் தரித்த ஒரு வாழ்க்கையை நாம் வாழக்கூடாது. என்னத்தை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறோமோ அதை நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில கை கொள்ளுகிறதற்கு பயபக்தியோடு கூட நாம் பிரயாசப்பட வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷத்துல ஒன்றாவது அதிகாரத்தின் மூன்றாவது வசனத்தை பாருங்க. இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கணும். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை தினமும் செவி கொடுத்து கேட்கணும். இந்த தீர்க்க தரிசன வசனத்துல எழுதப்பட்டவைகளை கை கொள்ளணும். ஏன்னா இயேசு கிறிஸ்து சீக்கிரமாக வரப்போகிறார். இன்னொரு வசனத்தையும் பாருங்க. யாக்கோபு எழுதின நிருபம் ஒன்னாவது அதிகாரத்துல இருபத்தி ஒன்னு மற்றும் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை பாருங்க. நாம் எல்லா விதமான அழுக்கையும் கொடிய துர்குணத்தையும் ஒழித்து விட வேண்டுமாம். நம்முடைய உள்ளத்துல நாட்டப்பட்டதாயும் நம்முடைய ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமையுள்ளதுமாயுமாய் இருக்கிற வசனத்தை சாந்தமாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமா. இந்த திருவசனத்தை நாம் கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அந்த வசனத்தின்படி செய்கிறவர்களாய் வாழுகிறவர்களாய் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். இதுதான் கடவுளுடைய பெரிய சித்தம். தேவனுடைய கரத்துல நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? தேவன் தம்மில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு வேதத்தின் மகத்துவத்தை எழுதி கொடுத்திருக்கிறார். மகத்துவங்களை அறிந்து கொள்ள தினமும் தினமும் நீங்க பிரயாசப்படுவீர்களா? அன்பின் வல்ல பிதாவே, நன்றி சொல்லுகிறோம். நீர் எழுதி கொடுத்திருக்கதான சத்திய புஸ்தகத்தை நித்தமும் ஆண்டவரை திறந்து பார்க்க, வாசிக்க, தியானிக்க, இருதய பலகைகள் எழுத, அந்த வசனத்தின்படிக்கு வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு நாங்கள் கெஞ்சுகிறோம். வேதத்தை குறித்த ஒரு தெளிவை எங்களுக்கு கற்றுத்தாரும், வேத அறிவை எங்களுக்கு கற்றுத்தாரும். உம்முடைய வேதத்தை தியானிக்கும் பொழுது எங்களுடைய கண்களை கடவுள் எங்களுக்கு திறந்து கொடுங்க சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.